நாங்கள் மத்திய சென்னை மாவட்டம் எழும்பூர் மேற்கு பகுதி 77வது வட்ட சார்பாக வந்திருக்கோம். இங்கே எங்கள் மாவட்ட தலைவர் கொடியேற்று விழா நடந்தது. சிறப்பாக நடந்து 300 பேருக்கு தான்.
சரி, ஓகே.
ஆனால் நீங்கள் கேளுங்க.
சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம் சொல்லாமா.
கொடியேற்ற விழா நடந்திருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் முதல் படியாக வெற்றி பெற்றிருக்கோம்னு பார்க்குறோம்.
ஸோ இந்த கிரௌடு வந்து நீங்க எதிர்பார்க்கீங்களா இப்போ வந்த கிரௌடு?
எங்கள் மாவட்ட தலைவர் 300 பேருக்கு அழைப்பு விட்டு இருந்தார். ஆனால் எதிர்பாராத விதமாக 1000 பேர்கிட்ட வந்திருக்காங்க. இது நாங்கள் பெரிய வெற்றியாக பார்க்குறோம்.
ஸோ தமிழக வெற்றி கழகத்துக்கு மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை வந்துட்டு இருக்கு, அது எப்படி பாக்குறீங்க?
பிரச்சனை நாங்கள் சினிமா துறையில் இருக்கும்போதே பிரச்சனை வந்துட்டு இருக்கு. இப்போ அரசியல் இன்னும் நாங்கள் நிறைய பிரச்சனை பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னும் ஒன்று மாநாடுக்கு அழைப்பு கொடுக்க இப்போ தரேன் இப்போ தரேன்னு ஏமாத்திட்டு இருக்காங்க. படத்துலேயும் நாங்கள் தடியை சமாளிச்சிட்டோம். இப்போ அரசியலையும் நாங்கள் சமாளித்து வருவோம்.
ஏன்னா மற்ற கட்சிகளை விட தளபதியோட கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தடைகள் நிறைய வருது, அது ஏன் இதனால?
ம்
தடைகள் வந்தாதான் தளபதி.
சொல்லு சொல்லு.
சொல்லு சொல்லு, நீ சொல்லு.
எதிர்ப்புகள் நிறைய வருது ஏன்?
ஆமாம், எதிர்ப்புகள் வர்றதுனால தான் அவர் தளபதியாக இருக்காரு. அரசியல் ஒரு தளபதி இருக்காரு. அவரை பற்றி நாங்கள் பேச விரும்பல. இவர் தளபதி ஆனதுக்கு காரணம் அந்த பேரோட வேல்யூன்னு உங்களுக்கு புரியும்.
ஸோ தமிழக வெற்றி கழகம் சார்பாக மற்ற கட்சிக்கு நீங்க சொல்ல விரும்புறது,
மற்ற கட்சினா நாங்கள் வரோம், எங்களை எதிர்க்காதீங்க, நாங்கள் எங்கள் வழியை பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம், யாருக்கும் எந்த டிஸ்டர்ப் இல்லாமல் போவோம்.
சப்போஸ் எதிர்த்தா
எதிர்த்தா அவர் சொல்லுவார்ல பிகில் டைம்ல என் ரசிகர் மேலே கை வைக்காதீங்கன்னு. அது நாங்கள் ஆட்சியை பிடிக்கும் போது நீங்கள் அதை பார்ப்பீங்க,
2026 தமிழக வெற்றி கழகம் எலெக்ஷன் எப்படி இருக்கும்?
மிகப்பெரிய வெற்றி பெறும்.
எல்லாரும் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, இந்த மாநாட்டுல ஏதாவது மதுவால ஏதாவது பிரச்சனைகள் வருமா, இந்த மது இல்லா மாநாடை இதை நீங்க நடத்துவீங்களா?
கண்டிப்பாக அது நடக்கும். தளபதி தலைமையில் நடக்கும். மது எதிர்ப்புக்கு நாங்கள் எங்கள் தளபதி சார்பாக ஒரு மாநாடு நடத்துவாங்க.
ஏன்னா பொதுவாகவே தமிழ்நாட்டில் ஒரு பரவலாக ஒரு பேச்சு இருக்கு, என்னன்னா மாநாடு அப்படின்னா சரக்கு கோழி பிரியாணி, கோட்டு கோழி அந்த மாதிரி. தமிழக வெற்றி கழக மாநாடு எப்படி இருக்கு?
அந்த மாதிரி இருந்தீங்கன்னா இப்போ
ஓப்பனா சொல்லுங்க.
இது பணம் சம்மந்தப்பட்டமான விஷயம் இல்லை. நாங்கள் பணம் காசு கொடுத்து நாங்கள் டிக்கெட் எடுத்து பார்த்த ஆள் இன்னைக்கு எங்களுக்காக அரசியலுக்கு வராரு. நாங்கள் எவ்வளோ பணம் வேணாலும் செலவு பண்ணி நாங்கள் வர்றதுக்கு தயாராக இருக்கோம். நாங்கன்னு இல்லை, மக்கள் குடும்ப குடும்பமாக வருவாங்க. ஆனால் இவங்க கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா 50,000 பேருக்கு தான் அனுமதி கொடுத்துருக்காங்க. அது நாங்கள் ரொம்ப வருத்தமாக பார்க்குறோம்.
ஏன்னா தளபதியோட நார்மல் கூட்டத்திலேயே ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். இவ்வளோ பெரிய மாநாடுன்னும் போது கண்டிப்பா லட்சக்கணக்கான பேர் வருவாங்க. ஸோ அதுக்கு வந்து பிரச்சனைகள் நிறைய இருக்கும். அந்த பிரச்சனை எல்லாம் எதிர்கொள்ள தமிழக வெற்றி கழகம் தயாரா இருக்காங்க.
தயாராக இருக்குங்க. இன்னொன்று மீடியா சார்பாக இதுக்குன்னு ஒரு மீடியா இறங்கும். தளபதி ரசிகர்கள் என்ன பண்ணுறாங்க, தொண்டர்கள் என்ன பண்ணுறாங்க, வெளியில் என்ன பண்ணுறாங்க, சரக்கு அடிக்கிறாங்களா இல்லை பப்ளிக் ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுறாங்களா, இதை கவர் பண்ணுறதுக்குன்னு ஒரு மீடியா உள்ளே இறங்கும். அது டிஎம்கே ஐடி விங்கா கூட இருக்கலாம்.
குடிகாரங்க சில
மற்ற எல்லாத்துலேயும் ஐடி விங் இருக்குது. அந்த ஐடி விங்கெல்லாம் அன்னைக்கு மாநாட்டு டைமில் இறங்கும். அதை பற்றிலாம் நாங்கள் கவலைப்பட மாட்டோம். அது அது அவங்களே வந்து தளபதி ரசிகர்களாக இறங்கி அவருக்கு பேருக்கு கலங்க விளைவிப்பதற்காக வருவாங்க. ஸோ நீங்கள் அதை பார்க்காதீங்க. அவர் மேடையில் என்ன பேச போகிறாரு அதுக்காக மட்டும் யோசிச்சு வாங்க. எந்த பேட் கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. அவர் நல்லதுக்கு தான் இறங்கியிருக்காரு.
இன்னைக்கு வந்து பாலியல் அப்படின்ற பிரச்சனை குழந்தைங்களுக்கு நடக்குது, நிறைய பேர் நடக்குது. நீங்க எந்த அளவுக்கு பாதுகாப்பு பெண்களுக்கு கொடுக்குறீங்க?
கண்டிப்பாக நாங்கள் பாதுகாப்பு எங்கள் சைட்லேருந்து நாங்கள் நிறைய கொடுத்துட்டு தான் இருக்கோம், ஆதரவும் கொடுத்துட்டு இருக்கோம்.
அதுக்கான போராட்டங்கள் எதுவும் மேற்கொண்டிருக்கீங்களா?
போராட்டம் எங்கள் தலைமை என்ன முடிவு பண்ணுதோ எங்கள் தலைமை சொல்கிறத அதுக்கு கட்டுப்படுத்தி நாங்கள் வருவோம். மாநாடுக்காக தான் வெயிட்டிங். மாநாடு முடிஞ்ச பிறகு எங்களுக்கு ஃபுல் பவர் எங்கள் தளபதி சார்பாக எங்களுக்கு வந்துடும். அப்போ நீங்கள் மக்கள் நல பிரச்சனையில் நாங்கள் எல்லாத்துக்கும் குரல் கொடுப்போம்.
சரி, இன்னும் சின்னன்னு ஒன்றும் அறிவிக்கல. இப்போ அந்த ஒலிம்பிக் பிளாக் மட்டும் தான் பண்ணியிருக்காரு.
ஆமாம், அதையும் நீங்கள் சின்னமாக பார்க்குறீங்க, படத்தோட ஒரு குறியீடாக இருக்கலாம்.
அந்த 69 அதை பார்க்கும்போது உங்களோட என்ன தோணுது உங்களுக்கு?
என்ன தோணுதா இது நீங்கள் படமாக பாருங்க. படம் முடிஞ்ச பிறகு ஒரு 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 அப்டேட் வரும்போது நம்ம தெரிஞ்சுக்கலாம் அது அரசியல் படமா என்னன்ட்டு.
படத்துல அரசியல் சாதி இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அரசியல் சார்பாக வராரு, இருக்கணும்னு தான் நாங்கள் ஆசைப்படுறோம்.
ஏன்னா கடைசி படம் வேற.
கடைசி படம், ஆமாம், நாங்கள் ஆசைப்படுறோம் இருக்கணும்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த தலைவர்கள் எம்ஜிஆரா இருக்கட்டும், விஜயகாந்தா இருக்கட்டும், அவங்க எல்லாமே அவங்களோட படத்துல அவங்களோட கட்சியையும் அவங்களோட சின்னத்தையும் காமிச்சிட்டே இருந்தாங்க. ஸோ தளபதி அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி வர லாஸ்ட் படம், அதுல வந்து அவரோட கட்சியோ இல்லை அவரோட சின்னத்தையோ ஏதாவது காட்டுவாரா படத்துல?
ஆமாம், காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அது டேரக்ட் சைட்லேருந்து ப்ரொடியூசர் சைட்லேருந்து அப்டேட் கொடுத்தா தான் நம்மளுக்கு தெரியும். நம்மளா எதுவும் முடிவு பண்ண முடியாதுல்ல.
ஸோ இந்த படம் எதை பேஸ் பண்ணி இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
அரசியல் பேஸ் பண்ணி தமிழ்நாடுக்கு அடுத்த கட்டத்தில் இந்த படத்தில் என்ன காட்ட முடியுமோ அரசியல் சம்மந்தமாக காட்டினாங்கன்னா நல்லா இருக்கும்.
ப்ரொடியூசர் அவரோட நண்பர் ஜெகதீஷ் தான் அவர் நியமிச்சிருக்காரு.
ஆமாங்க, அவர் எப்படி பார்க்குறீங்க கேட்குறீங்களா?
இல்லை, அவருக்கு என்ன நீங்க சொல்றீங்க? அந்த படத்தை நீங்க வெற்றி பெற வைப்பீங்களா?
கண்டிப்பாக வெற்றி பெறங்க.
ஏன்னா உங்களை நம்பி தான் அவர் நண்பர் ஜெகதீஷ் இறங்குவாங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக வெற்றி பெறுங்க.
அதை 16
வெளியாளுங்க பண்ணாதான் வந்து மிரட்டுறாங்க. நம்மளே பண்ணா யாரும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. நம்மளே சரி பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லி அவர் பண்றது.
ஓகேண்ணா.